மாடு வந்துருச்சு.
இந்த வந்துட்டேன். ஏய் என்னப்பா இது? ஏய்
அப்பா ஏ சங்குதி முட்டு வரக்காப்பி போட சொல்றா,
ஏய் வரக்காப்பி எதுக்கு போட சொல்ற?
ஒரு பவுண்டா வாங்கிட்ட சொல்றா,
ஏன்டி உனக்கு வயித்து வலிக்குதா?
நாக்கு வறட்சி ஆகுது.
ஏய் என்ன விஷயத்துக்கு வந்து என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க நீனு?
இல்லம்மா, நம்ம போ நம்ம போறது என்ன சின்ன காரியமா?
தம்பி பாபு ஒரு பவுண்டா வாங்கிட்டு வா.
இல்ல நம்ம போறது பெரிய காரியம்.
அதனாலதான்
ஏய் பெரிய இல்ல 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 ஐயோ ஏய் என்னப்பா? ஏய்
பவண்டா பவண்டா
ஆடி எரிக்கவா புதைக்கவா?
ஏய் பெரிய பெரிய விஷயம்னு சொல்ல வர்றதுக்கு நான் அப்படி சொல்லிட்டு தவறா நினைச்சுக்காதீங்க.
நானு உங்களை பார்த்தோன்னே ஆச்சரியத்துல அம்மா நீங்க
ஆ ஆ நானும் அதே ஆச்சரியம் தான். நீங்களா? ஆ ஆ
ஆமா அந்த டொம்பல்
என்னடி நொப்படிக்க ஏன்?
சங்கோதி மணிகண்டா
சரி அதெல்லாம் இருக்கட்டும். அப்பா பாத்தீங்களா?
ஐயா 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 அந்த ஆளை பற்றி பேசாதீங்க.
அப்பா என்ன சொன்னாலும் தெரியுமா? ஏன் எங்க அப்பா பத்தி பேசுன ஏன் இவ்வளவு கோவப்படுறீங்கன்னா?
அந்த ஆள் ஒரு மனுஷன் வயசுக்கு தக்கன மாதிரி வந்துருக்காரு.
ஏன்டி
லொப்பத்தனம் சிச்சி அது என்ன பழக்கம் நல்லது.
ஏன் ஏன் எங்க அப்பா பத்தி பேச அப்படிலாம் பேசாதீங்க. எங்க அப்பாவை எங்க அப்பா உத்தம புத்தன்னு தெரியுமா?
ஆ நல்லா புழுத்துறேன், முத்தம் புழுத்துறேன், மொத்தம் மொத்தமாக புழுத்துறேன்.
ஏய் என்னது?
வயசு எந்த மனுஷன் இருந்தா நம்ம கடவுள்கிட்ட இருக்கார் பக்கத்தில். ஆனால் பழக்க வழக்கம் தெரியுது.
ஏன் ஏன் எங்க அப்பாவுக்கு என்ன பழக்க வழக்கம் தெரியல
வயசு தக்க இப்போ நம்மளெல்லாம் சின்ன பிள்ளைல பூரா காட்டுக்கு போய் காவலை பாருன்னு சொல்லிவிட்டு அந்த ஆள் வீட்டில் போய் அம்மாவை கட்டி பிடிச்சி கொடுத்துருக்காப்புல.
சொல்லிவிட்டு. ஏய் அம்மா கட்டி பிடிக்காம பின்ன ஆட்டுக்குட்டியா கட்டி பிடிச்சி விடுறாப்பாங்க.
ஐயோ உங்கள் அம்மாவை கட்டி பிடிச்சா நான் ஏன் வருத்தப்படுறேன்? அந்த ஆளை ஏற்று விட்டு ராமசாமி அவங்க அம்மாவை கட்டி பிடிச்சி படுத்திருக்கேன். ராமசாமி மருந்து குடிக்கணும்னு அலையிறேன்.
ஐயோ என்னாச்சு?
ஐயோ
ஏங்க அது மட்டும் இல்லாம புதுக்கோட்டையில ஒரு பொம்பளை கட்டி பிடிச்சி பெரிய சண்டை.
அப்புறம் நான் தான் இந்த ராமசாமி சமாதானப்படுத்தி வாடா நீ வேணா என்ன கொஞ்ச நேரம் கட்டி பிடிச்சி படுத்துக்கன்னு சொல்லி அப்புறம் அவனை சமாதானப்படுத்தி
ஆ
நல்ல பொம்பளை,
மொட்டை முடியா படுத்துக்கிறது குளிக்க கூட இல்லை புத்தா.
ஏண்டி இது பேர் தான் பண்ட மாற்று முறையா?
இது பண்டமாற்ற முறை இல்லடா மணிகண்டா, இது
நல்ல பொம்பளை கேக்குறீங்களே நீங்க. சரி அதெல்லாம் இருக்கட்டும். அப்பா கண்ணு கருத்தமா காவலுக்கு போடுங்க. ஆனா வந்தானே காவலை பார்த்தா நல்லா இருக்குமா?
சுத்தப்படாதம்மா சுத்தப்படாது.
காவல ஓரம் கட்டி வைக்கிறோம். முதல்ல ஆடி பாடி விளையாடுறோம், அப்புறமா காவலை பாக்குறோம்.
ஆ அது எப்படி?
இடத்த பார்த்தா மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்க மனசு எப்படி இருக்கு? உனக்கு எப்படி இருக்கு?
ஐயோ எனக்கு மட்டும் இவ்வளவு காக்க இருந்துச்சுன்னா நேரம் காரைக்குடியில ஆயிரம் ஜன்னல் வீட்டை விலைக்கு வாங்கியிருப்பேன்.
ஏய் அவளை காட்டி உனக்கு நல்லா இருக்கே, ஏன் அப்படி சொல்ற?
இவளுக்கெல்லாம் போல ஒரிஜினல் ஆகாதுல்ல என்ன இருந்தாலும். இவளுக்கெல்லாம் பிழைக்க தெரியல.
ஏன்?
தங்கத்தை வச்சுக்கிட்டு இப்படி திருறேன்
ஏ தங்கம் எங்கடி இருக்கு?
கவுட்டுக்குள்ள.
நான் விட்டுக்குள்ளே.
அங்க எங்கடி தங்கம் இருந்துச்சு?
செய்கூலி உண்டு, சேதாரம் கிடையாது.
சரி ஏய்
குமிச்சுக்கலாம் காசை.
ஏண்டி சீட்டு பணம் எதுவும் போடுறியா? செய்கூலி இல்லை சேதாரம் சொல்ற.
நீ மட்டும் என் கூட வா, உன்னை கோடீஸ்வரி ஆக்குறேன்.
சரி
எப்படி எப்படி?
முதல்ல உன்னை டிசைன் மாற்றணும். திரும்ப இந்த மாதிரி சடை போடக்கூடாதுமா. பாருங்க, இவர்கிட்ட சொல்லி வைங்க, இனிமேல் சடை போடக்கூடாது.
ஏய், பெண்களுக்கு அழகே நீளமா ஜடை போட்டு பூ வைக்கிறதுனாடி அழகே.
நம்ம தொழிலுக்கு இது ஆகாது.
அப்படி என்னடி தொழில்?
நம்ம போற இவ்வளோ சொல்றேன், நம்ம போற இடம் கருவக்காரம் முந்திரிக்காரம் சொல்ல முடியாது.
அடி அங்க போய் என்ன பண்ணணும்?
வடக்குனவனா ஆள் வந்தாங்க பிடிச்சி இழுத்துட்டாங்க, குமுறு குமுறு குமுறிவிடுவாங்க.
எதுக்குடி?
நல்லா இந்த மாதிரி கொண்டை போடணுங்க.
ஆ நல்லாதான் இருக்கு கொண்டை.
எதுக்கு இந்த கொண்டை போடுறதுன்னா, நம்ம போற இடத்துல தலாணிலாம் கிடைக்காது.
எதுக்கு இந்த கொண்டை? எதுக்குடி தலைவாணி?
தலகாணி இல்லாமல் படுத்தோம்னா கழுத்து வலிக்கும்.
ஏன் தூங்குறதுக்கா?
அவங்களுக்கு என்ன சௌரியமா நம்ம மேலே படுத்துக்கிறாங்க, நமக்கெல்லாம் இல்லை.
ஏய்
இந்த கொண்டைனாக்கா அப்படியே தலைக்கேசா அப்படியே படுத்துக்கலாம். வேலை முடியும் டக்குன்னு வந்து நம்ம வந்து முதல்ல புட்டா மாவு அடிக்கணும்.
ஏய் சரி எங்க
புட்டா மாவு
பகடு பகடு.
புட்டாமா?
very good. This is புட்டா மாவு பகடு.
சரி
எவ படுத்தனாரு ஏ தூக்கு கூட்டக்கூடாத. நான் தானே வேற யாரு? காலை அடி வை.
ஏய் எங்கடி அடிக்க வரீங்க?
எதுக்கு? அதை எதிர்பார்க்கறாங்கல்ல. அடிச்சு கொண்டே உன்னை டோல் கேட்ல நிப்பாட்டுவேன்.
தாடி எதுக்குடி?
கையை காட்டினா போதும், லாரிக்கார போனா ஜாக்கு ஜாக்குன்னு பாருங்க.
எது?
அடி அடி, எதை வேணா அடி. ஏறு. காலையில வீட்டுக்கு வந்து முண்டி அவுத்து விட்டோம்னா போதும்.
ஆ சரி.
நூறுரூவா தாள், இரநூறுவா தாள், ஐநூறுரூவா தாள் கொட்டும் அப்படியே.
ஆ
தெரியுமா?
ஏண்டி என்னடி உனக்கு சொல்ற?
ஏண்டி எவ்வளோ தாள் எவ்வளோ தாள்?
இங்க பாரு, உன் கூட இனிமே சேரவே மாட்டேன்.
ஐநூறுரூவா தாள்.
ஐநூறு ரூபாய் தாடு.
ஆமா,
நல்ல பொழப்பா இருக்கே. சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இந்த இடத்த பார்த்தா எல்லாரும் மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
எப்படி சொல்லுங்க?
மொத மனசை இருக்கிற விஷயத்த சொல்லிடுமா. திந்தி நாக்கடு தினக்கு நாக்கடு திந்தி நாக்கடு திந்தினா திந்தி நாக்கடு தினக்கு நாக்கடு திந்தி நாக்கடு திந்தினா. ஏலேலம் கோகிலே ஏலமான வெயிலே ஆளோளம் பாடும் அண்ணாவே கோகிலே ஆடாத வாழ குழுவே மானே.
பட்டாணி மாமனாரே.
திந்தி நாக்கடு தினக்கு நாக்கடு திந்தி நாக்கடு திந்தினா. முத்து முத்தா பச்சரிசி வச்சது போலே கொள்வரைத்த கொத்து முத்தா வெள்ளரிசி சொக்கது ஏண்டி என் மனச தெம்மாங்கு பாட்டு பாடிச்சு
ராஜா குமுன்னு பூத்து குலுக்குது ரோஜா,
தெம்மாங்கு பாட்டு பாடிச்சு.
குமுன்னு பூத்து குலுக்குது ரோஜா.
ஆன கோயிலே விளையாடு மயிலே தேனை எடுத்து பாட்டு பாடு கோயிலே ஒண்ணு எண்ணி பொட்டு வச்சு எண்ணி ஒண்ணு ஆளோட பாடும் மன்னவே மயிலே.
வளர வள குருதி மானே.
மதுரைக்கு மாமினா
சித்தினா கெடுதினா கெடா கெடு சித்தினா கெடு சித்தினா. பொன்னையின் நீ அன்னிமனோ ஓடுது பாரு தேசமெங்கோ.
உள்ளுக்குள்ளாக பொங்கி வரும்.
ஊரின உலகமென இப்போது
நான் உங்களை சேர்ந்தா போதும் போது.
ஊரு சரிங்க, சொல்றேன், தப்பா நினைச்சுக்காதீங்க.
ஏமா
பாட்டு தெரிஞ்சா பாடுங்க, பாடத்தெல்லாம் தயவு செஞ்சு ஒதுங்கிருங்க.
தெரியும், சரியாத்தான் பாடினேன்.
எனக்கு தெரியுமா? தெரிஞ்சுட்டு இல்ல, நீங்க தப்பா பாடுனீங்க. ஊர் என்ன உலகம் என்ன இப்போது, நான் ஒன்ன சேர்ந்தா போதும் இப்போது அப்படின்னு தானே வரும் பாட்டு.
ஆமா,
நீங்க என்ன உங்களா சேர்ந்தானே ரெண்டு பக்கம் கையை காட்டுறீங்களே, தப்பு தானே?
அது நீங்க யாராவது ஒருத்தரா இருந்தா பரவாயில்ல, ரெண்டு பேரும் நிக்கிறீங்க.
ஆ ஆ சரி,
நான் உன்னை சேர்ந்தாலும் உங்களை காட்டினா அவ கோச்சுக்கிறான், நான் உன்னை சேர்ந்தாலும் இவ்வளவு காட்டினா நீங்க
ஆ சரி. சத்தியமா நானும் கோவப்பட மாட்டேன், சனியை தொலையுதுன்னு விட்டுருவேன்.
ஏண்டி நீ? ஏய், மூணு பேர் எப்படி சேர முடியும்? நாங்க ஆம்பளை நாலு பேர் இருக்கோம்ல.
யாரா சொன்னது மூணு பேர் சேர முடியாதுன்னு?
ஏய்
என்கிட்ட ஒரு சீடி இருக்கு பாரு, பதினாலு பேர்.
ஊரென்ன உலகம் என்ன இப்போது, நான் ஒன்ன சேர்ந்தா போதும் இப்போது. காலம் இருக்கு ஒரு இடம் இருக்கு, மாலை போடுங்க நல்ல யோகம் இருக்கு. கிட்ட போற தொட்ட போற ஒண்ணுமே ஒன்னா இருக்க.
ஏழேல கோயிலே இளவள வயிலே
ஆளோடு பாடும் மன்னவே மயிலே,
வளர வள குருதி மானே.
வந்தேனை தேடித்தானே.
ஏ அப்பவே சொன்னேன் ஒரு பவுண்டா வாங்கி கொடுங்க.
ஏய், இந்த ஐயா, என்ன லிட்டு கிடக்க பெட்டியெல்லாம் முடிஞ்சு வச்சு.
எதடி தொட்டு அவருக்கு பொட்டு வைக்கிறேன் தாடி. பொம்பளைன்னா இப்படி போகலாமா?
நல்லா இருக்கா? க்ளோஸ்அப் பண்ணி பாரு, பயந்துக்குருவேன்.
இதெல்லாம் போகலாமா பொம்பளை பிள்ளைனா?
இப்பதான் விசுக்குன்னு எனக்கு ஒரு பாரம் குறைஞ்ச மாதிரி.
கொஞ்சம் கூட யாய் எதுக்குடி உன்னைய மாதிரி நானே நான் ரொம்ப அடக்குழக்கமான பொண்ணு.
சரி நீயும் போயிட்டா போ, போட்டா எடுக்கிறாங்க பாரு.
தெரியுது.
என்னடி போட்டா?
எங்க அம்மா எங்க அங்கிட்டு போயிட்டாங்களா?
ஏய், ஒரு பொம்பளை தானே நீ, கொஞ்சம் கூட உனக்கு வெக்கம்ங்கிறது இல்ல. ஆண்கள் பெண்களுக்கு இந்த காலத்துல எவ்வளவு மதிப்பு மரியாதை கொடுக்குறாங்க.
கிழிச்சாங்க.
அப்படிப்பட்ட ஆம்பளைய உட்கார்ந்துருக்கும் போது அவங்களை அசிங்கப்படுத்துற மாதிரி போய் அங்க இருக்கலாமா நீ?
ஆம்பளை நமக்கு மதிப்பா கொடுக்குறாங்க.
ஏன்?
நான் போய் ஒண்ணுக்கு வந்துட்டு இவ்வளோ கோவப்படுறீங்கள, நம்ம பொம்பளை ரோட்டில் நடந்து வரல, இந்த ஆம்பளை பையன் வேணும்னே போஸ்ட் மரத்துக்கு நின்றுக்கிட்டு அடிப்பாங்க.
ஆ
ஆ.
ஏன் அதை நம்ம பார்க்கணும்னு எங்க நம்ம ஆம்பளை ஆளுக என்ன வர்றாங்கல்ல, நம்ம பொம்பளை ஆளு நிற்கிறவ பார்க்கணும்னு அப்படி பிடிச்சிட்டு அப்படி அடிப்பாங்க. என்னமோ பெரிய அனகொண்டா பாம்பு இருக்க மாதிரி பூரா ஆயிரம் மீன் குஞ்சாட்ட
போய் போய் நீ ஆராய்ச்சி பண்ணி இருக்கு பாரு முத்து.
பார்க்குறோம்னு தெரியுதா இல்லையா?
என்னத்த பாத்து
அது விடு கொலையில. ஆமா, சின்ன சின்ன பிள்ளை அதெல்லாம் பார்க்கக்கூடாது.
உன் கூட பேசி பேசி எனக்கு அந்த மாதிரியே வருதுடி.
ஆமா, விளையாட்டு.
ஆமாமா, சின்ன பிள்ளை வெள்ளாம வீடு வந்து சேராதுப்பா.
ஆமா, சின்ன பிள்ளை சாம வீடு வந்து.
ஏய் சாமா இல்லடி, சின்ன பிள்ளை வெள்ளாம.
ஆமா இல்லையா?
ஆ பறவைல வந்துருச்சு, விரட்டிடுமா?
அதனால ஆமா, அப்பா சொன்னதை மறந்துடக்கூடாது.
அந்த பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, வந்துருச்சு. பறவைலாம் வந்துருச்சு, விரட்டிடுவோமா? ஆளோளமோ ஆளோளமோ ஆளோளம் ஆளோளமே
ஆளுலும் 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 ஓ ஆளுலும்.
ஆளோளமோ.
ஏ நல்லா இருக்கு வாயாலோ, நல்லா இருக்கு ஆயாலோ, நல்லா இருக்கு ஓயாலோ.
ஏய் என்னடா தொண்டை அது கர்மம் பிடிச்சவனே. ஏய்
என்ன அப்படியே பல பல பலன்னு. ஐயோ ஐயோ அப்பா சாமி.
இந்தாடி, ஏய் கொஞ்சம் கூட உனக்கு வெக்கங்கிறதே கிடையவே கிடையாதா?
இப்படி பார்த்ததே இல்லை.
ஏன் என்ன
என்னடி இது? இது என்னது இது?
இது என்னன்னு தெரியாம தான் இவ்வளவு காலம் குடும்பம் நடத்திருக்கீங்க.
கரும பிடிச்சவளே, அதை கேட்கலடி. கீழே குனிஞ்சு பாரு. ஏய் கீழே அங்க ஏய்
பாக்குறது நானு
உனக்கு கீழே குனிஞ்சு பாரு. அத எதை மூடணுமோ அதை மூடல, முகத்தை மூடிக்கிட்டு இருக்க.
முகத்தை தான் மூடணும்.
ஏன் என்ன சொல்லுவாங்க?
நாளைக்கு பார்க்கறவங்க என்ன சொல்லுவாங்க? என் மூஞ்சில முழிக்காத அப்படிதான் சொல்லுவாங்க.
ஆ ஆமா அப்படிதான் சொல்லுவாங்க.
முகத்தை மூடிட்டோம்னா இது தெரிஞ்சாலும் யாருன்னு அடையாளம் தெரியாது. வாங்க, நம்ம என்ன நம்பர் பிளேட்டா தான் போட்டிருக்கோம்.
டிஎன் நாற்பத்தஞ்சு, டிஎன் ஐம்பத்தஞ்சு, டிஎன் அறுபத்தஞ்சு.
பூரா போர்ல இருந்த வேலையை தான் இருக்கான் இருக்கு. நான் போய் யாராவது ஆம்பளையா இருந்தா வரட்டும்.
ஏன் ஆம்பளை இல்லாம வேலை வாங்க மாட்டியா நீ?
ஆத்து சோறு இல்லாம கூட ஒரு மாசம் கிடப்பேன்.
ஆ
இது மட்டும் நம்மளால ஒரு நாள் விட்டு ஒரு நாளாவது இருக்கணும்.
புரட்டாசியில ஐயப்பனுக்கு மாலை விடுறது அப்ப என்ன பண்ண?
அப்ப தெய்வமேனு கிடக்கிற நேரம்
இந்தாடி, உன் கஷ்டம் என்னன்னு எனக்கு தெரியும். நானும் அக்கா தங்கச்சியோட தான் பிறந்தேன்.
ஆளோளமோ ஆளோளமோ ஆளோளம் ஆளோளமே சின்னஞ்சிறு குட்டிகளா, செம்பருத்தி கூட்டங்களா, வட்டமிடும் பறவைகளா, கிளிகட்டீரை குருவிகளா, ஆலோலம் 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 சோ ஆலோலமே சோ ஆலோலமே சோ.
ஓ.
ஆளுக்கு ஒரு பக்கமா அந்த கவல் பார்ப்போம். தவமுனிகள் தவ ஞானிகள் வரக்கூடிய இடம். அப்படியா இருந்தா என்னை கூப்பிடுங்க, வேற இருந்தா நீங்களே பாத்துக்கோங்க. போலாமா? சோ சோ.